Avalum Naanum.
யார் வந்திருக்காங்க? என்ன இவ்வளோ பேர் வந்திருக்காங்க? அப்போ ஒரே ஃபன்னாக தான் இருக்கும். அடடே, வாங்க வாங்க, எல்லாரும் ஒன்றா வந்திருக்கீங்க, வாங்க உள்ள வாங்க.
அட இருக்கட்டும் ஜெசிகா, அதான் இந்தாப்புலயே நல்லா காத்தடிக்குதுல, இங்கே உட்காந்துக்குவோம்.
என்ன சின்ன பொண்ணாக்கா வீட்டுக்கு வந்துட்டு வீட்டுக்குள்ள கூட வர மாட்டேங்கிறீங்க? ஏன் என் வீட்டுக்குள்ளெல்லாம் வரக்கூடாதா?
அட அப்படி இல்லைம்மா, இங்கே பாரு நல்லா வசதியாக இருக்கு, காற்று வேற அடிக்குது, நல்லா உட்காந்து ஜாலியாக பேசலாம்ல.
சின்ன பொண்ணுக்கு திண்ணையில உட்காந்து பேசினா அம்புட்டு பிடிக்கும், அதுக்காக தான் அப்படி சொல்லுது. ஓ அப்படியா, சரிக்கா சரிக்கா, சரி இங்கே உட்காந்துக்கிறோம்.
சரி ஜெசிமா, இந்தா இதில் கொஞ்சம் பணியாரம் இருக்கு, ஃப்ரீயாக இருக்கும்போது சாப்பிடு. பணியாரெலாம் சாப்பிடுப்பேல?
ஆ சாப்பிடுவேன்க்கா, பணியாரண்டா ரொம்ப பிடிக்கும். நீங்களே செஞ்சீங்களா?
அது வந்து இல்லை, நானா செய்யல, இருந்தாலும் சரி இந்தா, அதெல்லாம் நமக்கு எதுக்கு, இந்தா சாப்பிடு.
செஞ்சேன்னா சொல்லி பாரேன்.
அதான் ஒத்துக்கிட்டோம்ல, அப்புறம் என்ன?
சரிங்கக்கா. ஜெசிகா சொல்லுங்க அத்தை. இந்தாம்மா, உனக்கு நான் எதுவும் செஞ்சு எடுத்துட்டு வர முடியல, அதனால தான் இந்த மாங்காய் மட்டும் எடுத்துட்டு வந்தேன். மாங்காய் சாப்பிடு. அதுல என்ன இருக்கு சின்னத்தா, இதுவே எனக்கு போதும், எனக்கு மாங்காய்னா ரொம்ப பிடிக்கும். அப்படியாம்மா, சரி இந்தா. இந்தாம்மா ஜெசிகா, முறுக்கு இருக்கு, ஃப்ரீயா இருக்கும்போது நல்லா தின்னு. எதுக்குமா முறுக்கெல்லாம்? அட புள்ளைய முத தடவை பார்க்க வரும்போது சும்மாவா கையை வீசிட்டு வர்றது, அதனாலதான் செஞ்சு எடுத்துட்டு வந்தோம். கல்யாணமான புள்ள வீட்டுல வேற விட்டுட்டு அந்த பையன் வேற தனியா எங்கேயாவது போயிட்டான். வீட்டுல தனியா இருக்கும்போது சாப்பிடணும்னு தோணுமா இல்லையா? தோணும்ல, அப்ப நேரத்துல எடுத்து சாப்பிடு. சரிங்கம்மா. ஜெசிகா, நான் ஃபாத்திமா, ரெண்டு வீடு தள்ளி இருக்கேன். நான் உன் கல்யாணத்துக்கு வந்ததில்ல, அதனால நீ என்னைய பார்த்துருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். சரிங்க ஆண்டி. இந்தாம்மா, நான் வீட்டுல கொஞ்சம் மீன் குழம்பு வச்சேன், நான் உனக்காகவே எடுத்துட்டு வந்தேன். காலையில சாப்பிட்ருப்பியோ என்னவோ தெரியல, அதனால தான் எடுத்துட்டு வந்தேன். இந்தா சாப்பிடு. ஐயோ வேணாம் ஆண்டி, காலையில தான் அவர் செஞ்சு கொடுத்துட்டு தான் போனாரு, நல்லா வயிறார சாப்பிட்டுட்டேன். ஆ பாத்தியா சின்ன பொண்ணு, காலையில சமைச்சு வச்சுட்டு போனானாமா.
அதானே, நான் எல்லாம் ஏதாவது ஒன்று கேட்டால் இது வரைக்கும் ஒன்று கூட செஞ்சு தந்திருக்கானா? எனக்கெல்லாம் சுடு தண்ணி கூட வைக்க தெரியாதுக்கா அப்படிமா. இப்போ பார்த்தீங்களா காலையில் சமைச்சு கொடுத்துட்டு போனானாமே.
கல்யாணம் ஆகி ரெண்டு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள பொறுப்பை பத்தியா உன் தம்பிக்கு?
அது சரி
பரவாயில்ல, மத்தியானத்துக்கு சாப்பிடு. சரிங்க ஆண்டி. நான் கிரிஜா, இவ வீட்டுக்கு பக்கத்துல இருக்கேன். சாரிம்மா, உன்னை பார்க்க வரேன்னு திடீர்னு தான் சொன்னாங்க, அதனால தான் எதுவும் செஞ்சு எடுத்துட்டு வர முடியல. அடுத்த டைம் நான் உன் வீட்டுக்கு வரும்போது ஏதாவது பெருசா செஞ்சு எடுத்துட்டு வரேன். ஆ அதெல்லாம் பரவாயில்ல, இருக்கட்டும் ஆண்டி. அதான் இவ்வளோ இருக்குல்ல, இவ்வளோத்தையும் நான் எப்படி தனியாக சாப்பிட போறேன்னு எனக்கு தெரியல. பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும்.
சரி சரி, கையில எம்புட்டு நேரத்தை இதை வச்சிட்டு இருப்ப, உள்ள போய் வச்சுட்டு வா, பேசுவோம்.
சரிங்க சின்ன பொண்ணாக்கா.
சரி வாங்க, நம்ம அப்படியே இங்க அக்கடான்னு உட்காந்துப்போம் கொஞ்ச நேரம்.
சரி சின்ன பொண்ணு. என்ன இது, நம்மள பார்க்க வர்றதுக்கே இவ்வளவு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது வரைக்கும் எனக்குன்னு யாருமே இவ்வளவு தீனி இன்னி மட்டும் சாப்பிடுன்னு வாங்கிட்டு வந்ததே இல்லை. இன்னைக்கு ஒரு வேட்டை வேட்டையாட வேண்டியதான். எனக்கு பிடிச்ச எல்லாமே இதுல இருக்கு. இவங்க எல்லாரும் போனதுக்கு அப்புறம் நானும் விமலும் சேர்ந்து இதுல இருக்க எல்லாத்தையும் சாப்பிட்டு காலி பண்ணிடுவோம். இவ்வளோ தீனி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு வச்சு சாப்பிட சொல்றாங்க. அது என்கிட்ட என்கிட்ட எல்லாம் வச்சு சாப்பிட முடியுமா? எது எது யார் யார் எப்பப்ப அப்பப்ப கொடுத்தாங்களோ அதை அதை அப்பப்போ வாய்க்குள்ள போட்டுறணும், அதுதான் கரெக்டு. அதை விட்டுட்டு இதை வச்சு காப்பாத்திக்கிட்டு காவை காத்துக்கிட்டு இதெல்லாம் ஒரு பொழப்பா? இவங்களாம் போன உடனே இதுல இருக்க எல்லாத்தையும் காலி பண்ணிடுவேன். சரி கொண்டு போய் கிச்சன்ல வைப்போம்.
ஏண்டி கிரிஜா, மொத டைம் அந்த பிள்ளைய பாக்குறதுக்கு வீட்டுக்கு வர ஏதாவது பிஸ்கெட் பாக்கெட்டையாவது வாங்கிட்டு வரலாம்ல, இப்படியா கையை வீசிட்டு வர்றது?
வாங்கிட்டு வரலாம் தான் பார்த்தேன் சின்ன பொண்ணு.
என்ன வர வழியில கடையிலையோ?
அப்படி இல்ல, அவளுக்கு எந்த பிஸ்கெட் பிடிக்கும்னு தெரியல, அதான் வாங்காமே வந்துட்டேன். ஏண்டி பிஸ்கெட் தான் பிஸ்கெட் மட்டும் தான் வாங்கிட்டு வருவியா? சாக்லேட் அந்த மாதிரி ஏதாவது ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுக்கறது? என்னடி இப்படி கையை வீசிட்டு வந்திருக்க? அதான் எனக்கு பதில் நீங்க எல்லாரும் கொடுத்தீங்களா, அப்புறம் என்ன? நீங்க எல்லாரும் கொடுத்ததே அவ திம்பால என்னன்னு தெரியல. இதுல நான் வேற வாங்கிட்டு வந்து கொடுத்தா அது வேஸ்டா போறதுக்கா?
பாத்தியாடி கோமதி, என்ன பேச்சு பேசுறா பாத்தியா? வாங்கிட்டு வர்றதுக்கு வக்கில்லாம எப்படி பேசுறா பார்.
ஆமா சின்ன பொண்ணு, எப்படி சமாளிக்கிறா பத்தியா?
அதானே, வாங்கிட்டு வரணும்னு மனசு இருந்திருந்தா எதையாவது வாங்கிட்டு வந்திருக்கலாம். அவ திம்பாலோ திங்க மாட்டாளோ, கண்டிப்பா ஏதாவது வாங்கிட்டு வரணும்னு மனசு இருந்ததா கண்டிப்பா வாங்கிட்டு வந்திருக்கலாம்.
ஏன்டி சின்ன பொண்ணு, எனக்கு என்ன வக்கில்லாம நான் வாங்கிட்டு வரலன்னு நினைக்கிறியா நீ? என்ன விட்டு ஓவரா பேசிட்டே போற? வாங்கிட்டு வரணும்னு மனசு இருந்தா வாங்கிட்டு வருவாங்கன்ற. ஏன் எனக்கு மனசு இல்லாம நான் வாங்கிட்டு வராம இருந்தனா?
ஆமா அதுதானே உண்மை. உனக்கு மனசு இருந்திருந்தா தான் வாங்கிட்டு வந்திருப்பியே.
இந்த பார் சின்ன பொண்ணு, திரும்பி திரும்பி அதே பேசிக்கிட்டு இருக்க. வெறுப்பானேன்னு வையேன், வந்து காதை கடிச்சு விட்டுருவோம் பாத்துக்கோ. சரி விடு கோமதி, இப்ப அவ என்ன சொல்லிட்டான்னு இப்படி கோச்சுக்கிட்டு வர? பாருங்கக்கா என்ன திமிரா பேசுறானே. இதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களோ? மனசு வரலன்னா வாங்கிட்டு வரலையா? நான் என்ன கல் நெஞ்ச மனசுக்காரியா? வேணும்னே இந்த பிள்ளைக்கு எதுவும் வாங்கிட்டு வராம வரணும்ன்றதுக்காக? இந்த சின்ன பொண்ணு வாங்கிட்டு வந்தானே எல்லாரும் வாங்கிட்டு வரணும்னு என்ன சட்டமா என்ன? சரி விடு, எதுக்கு கத்துற? ஆ, அவ வீட்டுக்கிட்ட வந்து அக்கம் பக்கத்துல யாராவது இருந்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க? என்னடா இந்த பிள்ளைக்கு நேற்று தான் கல்யாணம் ஆயிட்டு வந்துச்சு, என்ன இவங்க வீட்டுல இருந்து ஒரே சவுண்டு நினைக்க மாட்டாங்களா? செத்த நேரம் சும்மா உட்காரு கோமதி, சும்மா தானே விளையாண்டுக்கிட்டு இருக்கா, அப்புறம் என்ன? நமக்காக வரும்போது இவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்காங்களே, அவங்களுக்காக நம்ம ஏதாவது கண்டிப்பா செஞ்சே கொடுக்கணும். ஆனா எனக்கு தான் ஒழுங்கா ஸ்டவ் கூட பற்ற வைக்க தெரியாது, இப்போ என்ன பண்றது? கேஸ் ஸ்டவ்வை பற்ற வைப்பது எப்படி? ஓ, லைட்டர் எடுத்து கேஸ் எப்படி திருவி இப்படி அமுக்கணும். ஆ okay, simple, very simple.
இந்த கோமதி சும்மா தானே சொன்னேன், என்ன உனக்கு கோவம் இப்படி பொத்துக்கிட்டு வருது?
ஆமா நல்லா சொன்ன சும்மா, இது என் கௌரவ பிரச்சனை தெரியுமா?
ஆமாண்டி ஆமா, பொல்லாத கௌரவ பிரச்சனை தான்.
வந்தேன்னு ஏன் வாயை உடைச்சிருவேன். ஏக்கா சத்த நேரம் பொறுமையா தான் இருங்கக்கா, ஏன்க்கா அந்த இடத்துல தேவையில்லா சண்டை?
அந்த புள்ள வந்தானே என்ன நினைப்பா? என்ன இவங்க வந்து வீட்ல நம்ம வீட்ல உட்கார்ந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்களே நினைக்க மாட்டாளா? இப்ப என்ன அந்த சின்ன பொண்ணு சொல்லிட்டான்னு இப்படி கோவம் வருது உனக்கு? கொஞ்ச நேரம் செத்த நேரம் அமைதியா தான் உட்கார்ந்தா என்ன? ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? எல்லாம் அவளுக்கே சப்போர்ட் பண்ணுங்க.
ஏம்மா தாயே மன்னிச்சிடுமா, தயவு செய்து உட்கார் கீழே. தெரியாம சொல்லிட்டேன் போதுமா? மாங்காய் திருடி.
என்ன மாங்காய் திருடியா? இப்ப நீ மாங்காய் திருடின்னு தானே சொன்ன? ஏக்கா அவ வேற மாங்காய் திருடின்றாக்கா, பக்கத்துல வேற கோமதி உட்கார்ந்துருக்காக்கா, போட்டு விட்டானா இந்த ஊரே நாறிடும்க்கா. தயவு செய்து உட்காருக்கா. ரெண்டே ரெண்டு மாங்காய் தான் புடுங்கணும், பிளாக்மெயில் பண்றாளே. சரி சரி உட்காந்துருவோம், இல்லைன்னா அந்த கோமதி கிட்ட சொல்லி இன்னும் அசிங்கப்பட வேண்டியதா இருக்கும். சரி சரி, இவ்வளவு பேர் சொல்றாங்களே நான் அமைதியா இருக்கேன். இன்னொரு தடவை இந்த மாதிரிலாம் பண்ண உன்னை அவ்வளவுதான். சரிடி விர்ரி உட்காரி. ஐயய்ய,
சரிடிமா ங்க டி ரி டி.
என்னடி மாங்காய் திருடின்ற? இதெல்லாம் எனக்கு ஜுஜுபி. இப்ப பாருங்க எப்படி பத்த வைக்கிறேன்னு. முதலில் லைட்டரை எடுக்கவும். எடுத்தாச்சு எடுத்தாச்சு. அடுத்தது லைட்டரை அமுக்கவும். அமுக்கியாச்சு அமுக்கியாச்சு. ஐ ஃபயர் வருது ஃபயர் வருது. ஐயோ பயந்துட்டேனே. இந்த நெருப்பை பற்ற வைக்கிறதுக்குள்ளேயே உயிர் போயிட்டு உயிர் வருது. நான் எப்படி காஃபி போட போறேன்னு தெரியலையே. முடியும் முடியும் ஜெசிகா, உன்னால முடியாததுன்றது எதுவுமே இல்லை. கண்டிப்பா உன்னால முடியும்.
மாங்காய் திருடி நான் சொன்னேன் சரி மாடி அப்படின்னு சொன்னேன். மாங்காய் திருடி நான் உன் காதுல விழுந்துச்சு.
ஆமா.
இந்தாடி, எப்போ பார்த்தாலும் உன் மாங்காய் மரத்தையே நினச்சிக்கிட்டு இருந்தேன்னா சொல்ற எல்லாமே மாங்காய் மாங்காய் தான் காதுல விழுகும்.
அப்போ உண்மையிலே நீ மாங்கான்னு சொல்லலையா?
அட சொல்லலன்ற, சும்மா மாங்காய் மாங்காங்கிற. ஆ இப்படியே பண்ணிக்கிட்டு இரு, ஒரு நாள் உன் மாங்காய் மரத்தை உனக்கே தெரியாம வெட்டி போடுறானா இல்லையான்னு பாரு.
ஆ வெட்டு வெடி வெட்டுவேன். அது வரைக்கும் என் கையை நான் மாங்காய் பறிச்சுக்கிட்டு இருக்குமா? மூக்க அறுத்துற மாட்டேன்.
சரிடி சரிடி.
பாட்டியாடி கோமதி, விமல் எவ்வளவு பொறுப்பான பிள்ளையா இருக்கான். காலையில எந்திரிச்சு சமைச்செல்லாம் கொடுத்துட்டு போனானாமா. இவனுக்கு சமைக்க தெரியும்ன்றது அவன் சொல்லிதான் எனக்கே தெரியும். ஆமாக்கா, அதான் ஆச்சரியமா இருக்கு. சமைப்பாங்கியமும் பண்றாங்க, என்னன்னு புரியல.
ஏய் குட்டை குசும்பி, விட்டா எரிமலை மாதிரி வெடிச்சிட போற. கொஞ்ச நேரம் அமைதியா உட்காந்துரு. எப்படி முறைக்கிற பாரு. அதான் சாரி சொல்லிட்டோம்ல, அப்புறம் என்னடி?
பண்ணதெல்லாம் பண்ணிட்டு அப்புறம் என்னடி நான் கேக்குறேன்? வாய் அடைச்சிருவா இந்த அமைதியாரி.
சரி மாங்க தேவி.
இத சொல்லி ஆஃப் பண்றான். ஏக்கா அவகிட்ட வாயை கொடுக்காதக்கா. நீ மாட்டினா கூட பரவாயில்ல, உன் கூட சேர்ந்து நானும் மாட்டிக்குவேன். இந்த ஏரியால எனக்குன்னு ஒரு தனி இமேஜ் இருக்கு, அதை கெடுத்து விட்டு போயிடாதுக்கா. உனக்கு உன் கவலை. இந்த பாத்திரத்தை தான் வைக்கணும்னு நினைக்கிறேன். சரி வைக்குவோம். பால் முதல்ல ஊற்றணுமா இல்லை தண்ணி முதல்ல ஊற்றணுமா? பாலை தானே முதல்ல ஊற்றுவாங்க. இல்லை தண்ணி, இல்லை பால், இல்லை தண்ணி, இல்லை இல்லை பால் தான். பால் தான், பாலை தான் முதல்ல ஊற்றுவாங்க. ம் பாலை ஊற்றிட்டோம். பால் கொதிச்சதுக்கப்புறம் தண்ணி ஊற்றணுமா? இல்லை வேணாம், பாலையும் தண்ணியும் ஒன்றாவே ஊற்றிடுவோம், சேர்ந்து கொதிக்கட்டும். ஆ கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். நம்ம போட்டு தர டீயை குடிச்சிட்டு எல்லாம் அசர போகிறாங்க. என்ன நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த ஜெசிகா பிள்ளைகிட்ட பேசலான்னு வந்தா இந்த ஜெசிகா பிள்ளையவே ஆளை காணோம். அதானே, அந்த பொண்ணுகிட்ட நம்ம பேசலான்னு வந்தா அவ போய் உள்ள உட்காந்துக்கிட்டு இருக்கா. என்ன பொண்ணு? அப்படிலாம் ஒன்றும் இருக்காது கிரிஜா. நம்ம மொத முறை அவ வீட்டுக்கு வந்திருக்கோம்ல, அதனாலதான் எதுவும் செஞ்சுட்டு வரலான்னு போயிருப்பா போல. நல்லா சமைப்பாளாக்கா? பரவாயில்லையே, இந்த காலத்து பிள்ளைங்களுக்குலாம் சமைக்க தெரியாதுன்னு நினைச்சேன்.
சூப்பரா சமைப்பாளாண்டி. விமல் சொன்னா, எக்கா சின்ன பொண்ணாக்கா உங்களுக்கு என்ன சமைக்க தெரியும், என் ஆளுக்கு எப்படி தெரியுமா சமைக்க தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னான். அந்த பிள்ளை எனக்கு தெரிஞ்சு சூப்பரா சமைக்கும் போல.
அப்படியா, பரவாயில்லையே. நம்ம விமல பையன் அவன் குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு பிள்ளைய தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான். ஆமா கிரிஜா, நான் கூட லவ் பண்றான், ஒன்றும் தெரியாத வெட்டி புள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு வந்துருவானோன்னு நினைச்சேன். பரவாயில்ல, அந்த பிள்ளையும் கொஞ்சம் பொறுப்பாக தான் இருக்கு. மாமியார் நல்லா பாத்துக்குவாளான்னு தெரியலையே. அதெல்லாம் நல்லா தான் பாத்துக்குவா. எங்க அக்கா சொன்னா, மருமவ என் கூட இருந்துக்கிறேன்னு சொன்னா நானா வேணான்ட்டேன் அப்படின்னு.
ஏன் உங்க அக்கா அப்படி சொல்லணும்? என்னதான் இருந்தாலும் அவங்களுக்கும் வயசாயிட்டே போகுதுல்ல, கூடமான துணைக்கு ஒரு புள்ளைய வச்சுக்கலாம்ல. இப்போ பாருங்க, இங்கே வந்து தனியாக இருக்கா. இப்போ இதுவே வந்துட்டு அவங்க அத்தை வீட்டில் இருந்திருந்தாங்கன்னா பேச்சு துணைக்கு ஆள் இருந்திருக்கும், ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது செய்வாங்க.
அதுக்கு இல்ல சின்ன பொண்ணு, இந்த புள்ள பெரிய இடத்துல வளர்ந்த புள்ள. நீ தான் எங்க அக்கா வீட பார்த்துருக்கியே, ரொம்ப குட்டியா இருக்கும், ஃபேனு கூட இருக்காது. இந்த பிள்ளைய கொண்டு போய் எப்படி அங்க வைக்கிறது அப்படின்னு தான் சரி ஓகே தனியா ஒரு வீடு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. ஏன் நான் கூட அந்த காலத்துல எங்க அம்மா வீட்டுல நல்லா சொகுசா தான் வளர்ந்தேன். என் மாமியார் வீட்டுல கஷ்டம் தான் பட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன் நாங்களாம் வளரலையா? இந்த பொண்ணுக்கு மட்டும் என்னவா? மகாராணியை கொண்டு வந்து தனியா தான் வைக்கணுமோ?
ஏய் குட்ட குசும்பி, உன்னைய பத்தி வெளியே சொல்லாத. நீ உன் மாமியார் வீட்டுக்கு வரும்போது என்னென்ன அடம் முடிச்சுன்னு எங்க எல்லாருக்கும் தெரியும், அடங்கு.
நீ மட்டும் ரொம்ப யோகியமாக்கும். உன் மாமியார் வீட்டுக்கு வரும்போது உன் புருஷனை தனி கொடுத்துட்டு கூட்டிட்டு போக சொல்லி எவ்வளவு அடம்பிடிச்ச. என்னமோ இந்த ஊர்ல இல்லாததை நான் மட்டும் பண்ணிட்ட மாதிரி பேசுற.
அதே தாண்டி நானும் சொல்றேன், என்னமோ இந்த ஊர்ல இல்லாததை பண்ணிட்ட மாதிரி அந்த பிள்ளைய நீ பேசிக்கிட்டு இருக்க.
ஆரம்பிச்சிட்டீங்களா? உங்க ரெண்டு பேருக்கு இதே பொழப்பா போயிடுச்சுடி. டீ போடலாமா இல்ல காஃபி போடலாமா? காஃபியே போடுவோம். டீனா வடிகட்டணும், எக்ஸ்ட்ரா வேலை. அதனால காஃபி தூளை போட்டு ரெண்டு கலக்கு கலக்குனா காஃபி ரெடி ஆயிடும். அதனால காஃபியே போடலாம். இந்த ஜெசிகா புள்ள உள்ள அப்படி என்னதான் பண்றான்னு தெரியலையே. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, இன்னும் வெளியே வந்த பாட காணோம். இருட்டி பொறுமையா ஏதாவது செஞ்சு எடுத்துட்டு வருவா போல. நல்லா ருசியா என்னமோ செய்யறா போல, அதான் நேரமாக்குறா. செஞ்சுட்டு வரட்டும் பொறுமையா. ஆமாக்கா, அது மட்டும் இல்லாம வயசு பிள்ளைங்கெல்லாம் தினுசு தினுசா செய்வாளுங்க. இவ என்னத்தை செஞ்சு கொண்டு வர போறான்னு தெரியல. மோமோ செய்வான்னு நினைக்கிறேன்.
ஆல்ரெடி உன் வாயை மோமோஸ் மாதிரி தான் இருக்க, உனக்கு மோமோஸ் கேக்குதா?
சின்ன பொண்ணு
போடி.
பரவாயில்ல, நல்ல பொறுப்பான பிள்ளையா தான் இருக்கு. இந்த காலத்துலலாம் சமைக்க தெரிஞ்ச பிள்ளைங்கள்லாம் கிடைக்கிறதே கஷ்டம். இந்த பிள்ளைக்கு ஏதோ சமையல் தெரிஞ்சிருக்கே. வீட்டு வேலையெல்லாம் பாப்பாளோ? அதெல்லாம் தெரியலடி ஃபாத்திமா. ஆனா நல்ல பிள்ளை, எல்லா வேலையும் செய்வா அப்படின்னு தான் சொன்னாங்க. என்னன்னு தெரியல. என்னடி இது, உள்ள இருந்து ஏதோ சவுண்ட் கேக்குது. இருங்க, நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
நீ இருடி, நான் போய் பார்த்துட்டு வரேன். என்ன இப்படி சவுண்டு கேக்குது? என்னத்தை போட்டு உடச்சான்னு தெரியலையே.
சரி, போய் பார்த்துட்டு வா. ஐயோ, நான் கஷ்டப்பட்டு போட்ட காஃபி இப்படி கீழே விழுந்துருச்சே. நான் முத முறையா கஷ்டப்பட்டு இந்த காஃபி போட்டேன், எல்லாம் கீழே இப்படி சிந்திருச்சு. இப்ப நான் வந்தவங்களுக்கு என்ன கொடுப்பேன்? எனக்கு ஒரு காஃபி கூட ஒழுங்கா போட தெரியல, நான் அசிங்கப்படுத்த போறாங்க. நான் ஒன்னுத்துக்கும் லாய்க்கே இல்லை, ஒரு காஃபி கூட எனக்கு போட தெரியல. எனக்கு என்ன நினைச்ச கேவலமா இருக்கு.
ஐயையோ, என்ன பிள்ளை இது? காஃபி எப்படி கொட்டி வச்சிருக்க கீழே?
சின்ன பொண்ணாக்கா, நீங்க எல்லாரும் வீட்டுக்கு வந்திருக்கீங்கன்னு நான் உங்களுக்கு காஃபி போடலான்னு பார்த்தேன். ஒழுங்கா தான் போட்டுட்டு இருந்தேனா, தெரியாம கை தவறி கீழே விழுந்து இப்படி ஆயிடுச்சு.
சரி விடு, இதுக்கா உட்காந்து அழுதுகிட்டு இருக்க? இம்புட்டு காஃபி கொட்டினதுக்கு இப்படி உட்காந்து அழுகுற என்ன?
அதுக்கு இல்லை, இது வரைக்கும் நான் எங்க வீட்டில் கிச்சன் பக்கம் கூட போனதே இல்லை. நான் மொதல் டைம் காஃபி போடுறேன், அது இப்படி கீழே விழுந்துருச்சு. எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அடிப்பாவி, அப்போ உனக்கு சமையலே தெரியாதா?
எனக்கு ஸ்டவ் பற்ற வைக்க கூட தெரியாது. இன்னைக்கு தான் யூடியூப்ல எப்படி பற்ற வைக்கிறதுன்னு கூட பார்த்தேன்.
விளங்குச்சு போ. ஆனா விமல் உனக்கு ரொம்ப நல்லா சமைக்க தெரியும்ல ஊருக்குள்ள சொல்லிக்கிட்டு திரிறான்.
அவர் தான் சொன்னாரு, இந்த ஊர்ல சின்ன பிள்ளைங்க கூட நல்லா சமைக்கும், உனக்கு சமைக்க தெரியல அப்படின்னு சொன்னா உன்னை எல்லாரும் திட்டுவாங்க, அசிங்கமா பார்ப்பாங்க, அதனால எல்லாக்கிட்டையும் சமைக்க தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கோ, நானும் அப்படியே பில்டப் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னாருக்கா.
அது என்னமோ சரிதான். இந்த காலத்து பிள்ளைங்க நிறையா படிச்சிருக்கு, நிறைய கை நிறையா சம்பாதிக்குது, அதெல்லாம் பெருசாக பேச மாட்டாங்க. அந்த பிள்ளைக்கு சமைக்க தெரியலன்னா ஊரே ஒன்று கூடி பேசும். வாஸ்தவம் தான், நீ சொன்ன பொய்லையும் ஒரு அர்த்தம் இருக்கு. சரி, உனக்கு தான் ஒன்றும் சமைக்க வராது, அப்புறம் எதுக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி கிச்சனுக்குள்ளே வந்து எல்லாத்தையும் உருட்டிக்கிட்டு இருக்க?
வீட்டுக்கு வந்தவங்களுக்கு ஒண்ணுமே கொடுக்கலன்னா என்னதானே அசிங்கமா நினைப்பாங்க, என்ன இந்த பொண்ணு வீட்டுக்கு வந்தவங்களுக்கு ஒண்ணுமே கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னு. எங்க வீட்டுக்கெல்லாம் யாராச்சும் வந்தாங்கன்னா எங்க அம்மா நிறைய செய்வாங்க, சாப்பிடாம வீட்டை விட்டு அனுப்ப மாட்டாங்க. நான் அப்படிலாம் சொல்ல முடியாது, ஏன்னா உங்களுக்கு எனக்கு சமைச்சு போட தெரியாது. அதனால சரி ஓகே காஃபியாவது போட்டு கொடுக்கலான்னு பார்த்தேன். நான் எல்லாம் இப்படி கீழே கொட்டிடுச்சு. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுமா போட்டேன், சூப்பராக வேற போட்டேன், டேஸ்டியாக போட்டேன், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி காஃபி போட்டேன். ஆனால் எல்லாம் அப்படி கீழே விழுந்துருச்சு.
ஹம், கீழே விழுந்தது கூட ஓரளவுக்கு நல்லதா போச்சு. சுடுதண்ணியா ஒழுங்கா வைக்க தெரியாதுன்னு சொல்றவ காஃபி மட்டும் எப்படி ஒழுங்கா போட்டிருப்பா? கீழே கொட்டினால நாங்கள் தப்பிச்சோம், இல்லைன்னா வந்து அஞ்சு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி இருக்கணும்.
என்ன சின்ன பொண்ணாக்கா யோசிக்கிறீங்க?
அதெல்லாம் ஒன்றும் யோசிக்கல. சரி அதை விட கொட்டினது கொட்டி போயிடுச்சு, இதுக்கப்புறம் அழுது என்ன பிரயோஜனம்? அழுகி நிறுத்து முதல்ல.
இப்ப நான் திரும்பி உங்களுக்கு எப்படி சமைச்சு கொடுக்கறது? சரி போங்க அக்கா, நான் திரும்பி உங்களுக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். அது வரைக்கும் வெளியூர்ல உள்ளவங்ககிட்ட எல்லாம் ஏதாவது பேசி சமாளிச்சுட்டு இருங்க.
மறுபடியும் முதல்ல இருந்தா ஆணியே பிடுங்க வேணாம். இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நானே போட்டு தரேன். திரும்பி நீ வந்துட்டு பாலை ஊற்றி காஃபியை போட்டு அதை போட்டு சர்க்கரையை போட்டு சீனியை போட்டு ஸ்டவ் ஆன் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஆகிடும். அது வரைக்கும் எங்களுக்கு பொறுமை இல்லை, நானே போட்டு தரேன். நீ போட்ட மாதிரி வெளியே போய் பில்டப் பண்ணிடுறியா?
ஆனா இது தப்பு இல்ல சின்ன பொண்ணாக்கா.
அப்போ ஸ்டவ்வே பற்ற வைக்க தெரியாத ஒன்றை ஃபைவ் ஸ்டார் செஃப் அளவுக்கு பில்டப் பண்ணது மட்டும் சரியா?
அதுவும் தப்பு தான்.
அப்போ தப்புக்கு தப்பு சரியாயிடும், நானே உனக்கு போட்டு தரேன், கொண்டே கூடு, சரியா?
சரி சின்ன பொண்ணாக்கா.
சரி சரி, கண்ணத்தோட இத்தனோண்டு சின்ன விஷயத்துக்கு போய் இப்படி அழுதுகிட்டு இருக்கா. ம் இப்போ எப்படி இருக்கு பாரு மூஞ்சி, அழுவுறாளாமா அழுவுறா. ஒரு காஃபி கொட்டினதுக்கு போய் நீல கண்ணீர் வடிக்கிறாளாமா.
ஓகே சின்ன பொண்ணாக்கா. அப்புறம் ஒரு விஷயம்.
என்ன திரும்ப நீயே காஃபி போட போறியா?
இல்ல இல்ல, எனக்கு சமைக்க தெரியாதுன்றதை யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க ப்ளீஸ், கெஞ்சி கேட்டுக்கிறேன். என்ன ரொம்ப அசிங்கமா நினைப்பாங்க, தயவு பண்ணி சொல்லிடாதீங்களே.
அது சரி சரி சரி, சொல்லலை நவரு, நான் காஃபி போடுறேன், கொண்டே கொடுப்போம்.
சரிங்க சின்ன பொண்ணாக்கா.